போனோமா சண்டைக்கு போனோமானா சயனிகளும் நமக்கு இல்லை.
போனோமான போனோமான நமக்கு இல்லை.
மன்னா யுத்தத்துக்கு போனோமானா போனோமா யுத்த படை நமக்கு இல்லையா.
போனோமான நமக்கு இல்லை.
மல்லுக்குத்தான் போனோமானா ஐயா
மானா போனோமானா
போனோமான மான
போனோமா மல்லுப்படை நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை.
அண்ணா மல்லுப்படை நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை.
மல்லுக்குத்தான் போனோமானா போனோமானா ஏ போனோமானா மல்லு பாட நமக்கு இல்ல.
போட் போட்
ஆமையா மல்லு பாட நமக்கு இல்ல.
ஏ அதனாலே வல்லரக்க அடியனோட வார்த்தைக்கே சண்டை வேண்டாம், சடவு வேண்டாம், சண்டைக்கும் போக வேண்டாம், அண்ணா ஈட்டி வேண்டாம், பாலா வேண்டாம், எடை சூரி வங்கி வேண்டாம், ஒத்தையில நீங்க நின்னு உலகத்தையும் ஆளவே.
ஏதாயே ஏழே வேண்டாம் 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 வேண்டோ
ஏ ஐயா வல்லரக்கா, ஒத்தையிலே நீங்க நின்று இந்த உலகத்தை ஆளணுமானா சண்டைக்கு போக சயனி இல்லை, யுத்தத்திற்கு போக யுத்த படை இல்லை.
ஏ மன்னா ஆணுமானால் படம் கிடையாது.
எட்டாத மலையிலே யமயகிரி பருவதத்திலே சென்று இறைவனாகிய சிவபெருமானை மனதிலே எண்ணி நீங்கள் ஈராறு வருட காலங்களாக தவங்களை செய்து சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து உங்களை பணிந்தவர்களை பாதுகாக்க எதிர்த்து நின்றவர்களை எல்லாம் எரிக்கத் தகுந்த தூண்டுவாமுனி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை ஆளலாம் அல்லவா அப்படின்னு மந்திரி ஒரு யோசனையை சொன்னா.
சென்று சென்று எண்ணிக்கொண்டு செய்து செய்து இருந்து பாதுகாக்க வாங்கி அழகா ஆளலாம் அல்லவா சொன்னார்.
ஆ
அரக்க அப்பந்தான் யோசித்து பார்த்தா, இந்த மந்திரி சொல்வது ஒரு விதத்துல நியாயம்தானே.
அப்பந்தான் ஆழமா யோசனை பண்ணி பார்க்கான். அவர் சொல்றது நியாயம் தானே
ஒருவர் நாமளை பார்த்து பயப்படணும்னு சொன்னா நம்ம கிட்ட அதுக்கு தகுந்த ஆயுதம் இருக்கணும், இல்லை திறமை இருக்கணும்.
அப்படின்னா திறமை இருக்கணும்.
எதுவுமே இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க.
நம்மளை யாருமே மதிக்க மாட்டான், பயப்பட மாட்டாங்க.
அதனால் மந்திரியின் யோசனையை அறிந்த வல்லரக்கல் ஆருணிய வனத்திலே ஆண்டவன் சிவனை எண்ணி அரும்பதும் தவங்களை செய்து ஐந்து விரலுக்கும் அக்கினி வரங்களை வாங்க வேணும் என்று அரக்கனானவன் தவம் இருக்க வருகிறான்.
வல்லரக்கன் எண்ணி எண்ணி செய்து வேண்டுமென்று எங்கே வருகிறான்?
அவன் எப்படி வருகிறான்?
எப்படி வருகிறான்?
தவம் இருக்க வேணும் என்று, தவம் இருக்க வேணும் என்று வல்லரக்கராச்சுதந்தான் தலையம் மொட்டதான் அடித்தான்.
ஏ ரெண்டே
சன்னியாசி போல் கோலங்கோ காவி உடை அணிந்து அவன் ருத்திராட்ச மாலை போல் அவள் கம்பமதை தோளில் வைத்து தோளில் வைத்து காட்டுக்கு தாவாரா
போட்டா வந்து வைத்தே
கம்போமாக தோளில் வைத்து ஐயா
தோளில் வைத்து
போ
காட்டுக்கு
அவனோ நாடு விட்டு நகரம் விட்டு ஆரோ நல்ல சுனை
நகோவிட்டே
போதும்.
கழித்து எட்டாத மலையதில
ஹலோ
நதியிலே நீலே
மலையதில எமயகிரி பருவத
பருவதத்தில்
எட்டாத மலையாதீர மலை அமையா
போ போ போ.
நாடு விட்டு நகரம் விட்டு ஆறு சுனை கழித்தான்.
சுனை கழித்தான்.
அடர்ந்த வனம் சோலை கண்டான் வல்லரக்கன்.
அம்மா
வல்லரக்கன்
அவன் எட்டாத மலை கடந்து யமயகிரி பருவதத்திலே வந்து ஆலமரத்தின் அடியிலே தவ பொருட்களை இறக்கி வைத்தான்.
வந்து வந்து இறக்கி வைத்தான்.
குளித்து நீராடினான்.
நீராடினான்.
காவி உடையணிந்து
ஆ
அணிந்து
நெற்றி நிறைய பட்டையடித்தான்.
பட்டை அடித்தான்.
மத்தியிலே செந்து ஊற பொட்டு வைத்து கழுத்திலே ருத்ராட்சம் மாலை அணிந்து ஆண்டவன் சிவனை எண்ணி முதன் முதலாகவே நாம தவம் இருக்கணும்னு வந்திருக்கோம்.
பொட்டு வைத்து ஆமா வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
இந்த சிவனுக்கு ஏற்ற ஒரு சிவன் பானை பொங்கல் வச்சா என்ன
அழகா பொங்கல் வைக்கலாமே
அப்படின்னு
அம்மா
அப்படின்னு
காட்டிலே மூன்று கல்லை பிறக்கினான். அதையே ஒரு அடுப்பாக கூட்டினான்.
கூட்டினான்.
பொங்கல் பானையை வைத்து பொங்கலிட்டு வருகிறான் வல்லரக்கன். அப்படி அவன் பொங்கலிட்டு வரும்போது அப்படி அரக்கனானவன் பொங்கலிட்டு வரும்போது பானை பொங்கல் பானை பொங்கி வரும்போது பானை அப்படியே ரெண்டா வெடிக்கி, பானை ரெண்டா வெடிக்க இது ஆகாத நேரம் நினைச்சு பார்த்தானா அவன் மனசிலே என்ன நினைக்கிறான்?
வல்லரக்கனாகப்பட்டவன் வரும்போது என்னாச்சு? ஐயோ, வேற என்ன நினைத்தான்? என்ன நினைத்தான்?
வேகாத பானை தானா, வேகாத பானைதான், வேளாரோட குச்சம்தான், வெடித்திட்டாலும் குச்சமேல் தேங்காய உடைக்கான் சில்லை சில்ல செதறுதை.
ஆனை தானே தானே அமில்லை ஆனே ஐயோ
அரக்கனானவே இது வேகாத பானை வேளாருடைய குச்சமாயிருக்கும், நம்ம குச்சமே கிடையாது.
இருக்கும். அது நம்ம குத்தம் கிடையாது.
தேங்காய உடைக்க தேங்காய் கண்ணோட சில்லு சில்லா செதறி ஓடுது.
உடைத்தான். அப்படியே இப்ப செதறி
ஆமா
இந்த தேங்காய் இப்படி செதறுதே, இது ஆகாத சகுனம் நினைச்சு பார்த்தானா?
ஓடுது. நினைக்கல நினைக்கல,
கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல.
நினைத்து பார்க்கல.
இது தேரோடி தேங்காயும் தென்னை மர வாக்குத்தான், செதறிட்டாலும் குச்சமேல் கற்பூரத்தை கொளுத்துவான், காத்து வந்த அணைக்குதை கற்பூரத்தை கொளுத்துனா காத்து வந்த அணைக்கு,
அடேப்ப காத்து அணைக்கி
கற்பூரத்தை கொளுத்துனா காத்து வந்த அணைக்குது.
அணைக்கி அணைக்கி.
நம்ம சிவனை என்னை தவம் இருக்க போறோம், நேரம் சரியில்லைன்னு நினைச்சு பார்த்தானா அப்பமும் இவன் கவலைப்படலை.
அப்புறம் என்ன நினைத்தான்? அது நம்ம தப்பு கிடையாது,
நம்ம தப்பே கிடையாது, இது காத்தவராய இந்த வாயு தேவனுடைய குத்தம்.
நான் காத்தவராயன் குத்தம்
நான் செய்யக்கூடிய பூசை இந்த சிவபெருமானுக்கு கொடுத்து வைக்கல, இவன் செய்யும் பூசை ஈசனுக்கு கொடுத்து வைக்கலையா?
அடேப்பா பகவானுக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு அவன் நினைக்கான்.
அதை நினைப்ப பாருங்க.
அதானே
அப்போ இனிமையும் நம்ம தவம் இருப்பதை தவச்சாலை அலங்காரம் செய்ய வேணும் என்று அரக்கனானவன் தவச்சாலை அலங்காரம் செய்கின்றான்.
அம்மா வேண்டும் என்று எப்படி செய்கின்றான்?
சாந்தே கொண்டு மெல்ல தரைமலை, சாந்தே கொண்டு மெல்ல தரைமலை, தரைமலைகி சந்தேனேத்தான்
தரமொழிக்கு
கோலம் போட்டா
அவன் சந்தேனேத்தான்.
கோலம் போட்டா
சார்ந்து கொண்டு நல்ல தரமொழிக்கு தரமொழிக்கு ஏ சந்தனத்தால் கோலம் அவனோ சந்தனத்தால் ஏ
அவன் மாவு கொண்டு மெல்ல தரைமலை மஞ்சளாலே கோலம் பாலு கொண்டு மெல்ல தரைமலை தரைமலைகி பன்னீராலே
கோலம் போட்டான் தரமொழிக்கு கோலம் போட்டான் அதே கோலம் போட்டான் தரமொழிக்கு தரமொழிக்கு ஐயா பன்னீராலே கோலம் அவனோ பன்னீராலே ஏ ஏ
அவன் பன்னீராலே கோலம் போல் அவன் கோலம் போட்ட இடம் அது ஒரு குருத்து வாழை இலை விரி, அதிலே விநாயகனை பிடித்து வை, நிறநாளி நிறமர தெச்சன தேங்காய் பழம் எடுத்து வை, ஆழ குழிய வெட்டி 1000 மூலங்கம்போனான் அவன் கம்ப தேடி மேலேயல் கனத்தே சப்பு குடத்தை வை, கனத்தே சப்பு குடத்து மே மாங்குளைய முறித்து வை, மாங்குளைக்கு மேலே எல்லாம் மணி உருண்ட தேங்காவை, மணி உருண்ட தேங்காய் மேல் அவன் மஞ்சள் குல ஒன்று வை, அவன் மஞ்சள் குல மேலேயே ஒரு எலுமிச்சங்கனியவை, எலுமிச்சங்கனிக்கு மேல் இனியா கொட்ட பாக்குவை, அவன் இனியா கொட்ட பாக்குமே எல் கடுகு ஒன்று வை, அவையில் கடுகு மேலே எல்லாம் குறுங்கடுகு ஒன்று வை, அவை குறுங்கடுகு மேலே அவை கொத்தமல்லி தளவை, அவன் கொத்தமல்லி தலுமே அவன் கொத்த வாக்கு ஒன்று வை, அவன் கொத்த வாக்கு மேலே கோழி முட்டை ஒன்று வை, அவன் கோழி முட்டை மேலே எல்லாம் மேலே எல்லாம் குண்டூசியே நாட்டு.
அதிலே விழித்தா ஏழே மரேதா வைத்தா நாட்டி குடத்தை வைத்தான் குடத்தின் மேலே வைத்தான் எல்லோ வைத்தான் மேலே வைத்தான் எல்லோ வைத்தான் மேலே வைத்தான் வைத்தா எல்லோ வைத்தா எல்லோ வைத்தா மேலே வைத்தா எல்லோ வைத்தா எல்லோ எல்லோ நாட்டேவனா.
கோழி மூட்டை மேல எல்லோ மேல அவனோ குண்டூசிய இவனாயே. ஏ ஏ
கோழி முட்டைக்கு மேல் குண்டு ஊசியை நாட்டினான் வல்லரக்கன்.
நாட்டினான் வல்லரக்கன்.
அவன் ஊசி முனையின் மேல் தன் வலது கால் பெருவிரலை ஊன்றி நாசி அடக்கி ஊசி தவங்களை செய்து வருகிறான்.
ஊன்றிக் கொண்டு செய்து வருகிறான்.
ஒரு நாள் தவம் இருந்தானா?
இல்லை இல்லை.
ஒரு வாரங்கள் தவம் இருந்தானா?
ஏ சாயிட்டுக்கார மாப்பிள்ள, ஒரு வாரம் தவம் இருந்தானா?
ஏ மாப்பிள, இல்லை,
இல்லை ஒரு மாதம் தவம் இருந்தானா?
அதுவும் இல்லை,
இல்லை 2 மாதம் தவம் இருந்தானா?
இல்லை, அதுவும் இல்லை.
இல்லை 2 வாரம் தவம் இருந்தானா? அப்ப எத்தனை?
ஈராறு 12 வருட காலங்களாக
ஆமா,
ஆமா,
என் இறைவனாகிய சிவபெருமானை எண்ணி அரக்கன் எப்படி தவம் இருக்கிறான்?
எண்ணிக்கொண்டு எப்படி எப்படி
உண்ணாமல் உறங்கிடா, உண்ணாமல் உறங்கி உடைய வந்திருப்புகள் மறந்தே அண்ணான் தன்னை அது அருந்தே ஆண்ட வந்திருப்புகள் அரோகரா
உறங்கிடாமல் ஈடாமல் மறந்திடாமல் அருந்திடாமல் அறந்திடாமல் ஏ என்று ஏ என்று ஏ
அரணே. அவன் அரணநாமத்தை சொல்லு
அப்படி
சொல்லுவானா ஏவானா அரணே என்று அரணே என்று
சொல்லேவா.
அரணே எங்கே
அரணாநாமத்தை சொல்லுவானா சொல்லுவானா. ஏ
அவன் சிவனே நல்ல சிவனே சிவநாமத்தை ஒருவரிடம் தவமே உடையவன் பகவான் வரவே இரண்டோ நல்ல வருட ஈசன் பகவான் வரவே
சிவனே என்று சொல்லுவானா தவமிருந்தா வரவே இல்லையே. வருட காலம் வரவே இல்லையே.
அப்படி
3 நல்ல வருட முக்கனை பகவான் வரவே 4 நல்ல வருட நாதன் சிவபெருமான் வரவே 5 நல்ல வருட 5 வருட
வருட காலம் வரவே இல்லையே. வருட காலம் வரவே இல்லையே. வருட காலம் காலோ
ஓ
ஏ
அரணாரோ வரவே வரவே
இல்லையே இல்லையே. 5 வருட காலோ
வருட காலோ
அரணர் பகவா வரவே இல்லையே, வரவே இல்லையே. ஏ
யாரும் நல்ல வருடகா ஆண்டவனும் வரவே
வருட காலம் அப்படி
இல்லே
7 நல்ல வருடகா ஏகாம்பரன் வரவே 8 நல்ல வருடகா ஈஸ்வரனும் வரவே 10 12 வருடகா 10 12 வருடகா பகவானும் வரவே
காலோ இல்லே காலோ இல்லே காலோ காலோ இல்லே.
12 வருட காலோ, 12 வருட காலோ ஐயா பகவானோ வரவே இல்லை. ஏ
2 6 12 வருடங்களாகவே தவங்களை செய்தார்கள்.
செய்தார்கள்.
12 வருடமாகியும் பகவான் சிவன் வரவே இல்லை.
பகவான் வரவில்லை.
12 வருடமா நம்ம தவம் இருந்து கொண்டிருக்கிறோமே, ஏன் இந்த இறைவன் இன்னும் நாம தவத்துக்கு மனமிறங்கி வரல?
இருக்கோம. நம்மளை பார்க்கறதுக்கு எதுக்கு பகவான் வரல?
ஒருவேளை நம்ம தவத்தில் ஏதாவது குற்றம் குறை இருக்குமா?
ஒருவேளை இலைய மாற்றி போட்டு தேங்காய் உடைச்சிட்டோமா?
இல்லை தவறாகத்தான் நாமல் தவங்களை செய்திருப்போமா
செய்து விட்டோமா
ஆமா.
அப்படின்னு சொல்லி அரக்கனாகப்பட்டவன் ஆண்டவனை எண்ணியே அழுது புலம்புகின்றான்.
அப்படின்னு அம்மா எப்படி புலம்புகின்றான்?
ஆண்டவனே பகவானே சம்போ சங்க, ஆண்டவனே பகவானே சம்போ சங்க, சம்போ சங்க, அரகேசையும் தவத்தை பாரோ, இந்த அரகேசையும் தவத்தை பாரோ.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
ஏ ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா சம்போ இறைவாரர்கள் தவத்தை பாரு சம்போ.
அப்படி போ போ போ
அருமாவா பார்க்கலாம். ஏ ஏ
சாமி ஈஸ்வரனே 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 இறையோனே சம்போ
ஆமா சொல்லு, போடமா போடு.
சம்போ சங்கரா சங்கரா
சிவ சம்போ சங்க ஏழை செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்க இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரு.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா
ஏ சாதாரண இளையோனே சம்போ சங்கரா சம்போ இறைவா ஏழை செய்யும் தவத்தை பாரும் சம்போ அமையா ஏழை செய்யும் தவத்தை பாரும் ஏ ஏ ஆ.
சாமி என்ன குற்றம், நான் என்ன குற்றம், என்ன குற்றம் செய்துட்டேனோ
ஆமா சொல்லு போடமா போடு.
சம்போ சங்கரா சங்கரா
சம்போ சிவ சம்போ சங்க பாராமல் இருப்பதேனோ, எங்களை பாராமல் இருப்பதேனோ.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா
என்ன குத்தம் செய்துட்டேரோ சம்போ சங்கரா, என்ன பாராம இருப்பதென்ன சம்போ இறைவா பாராம இருப்பதென்ன சம்போ சங்கராயே. ஏ
அங்கே தவம் இருந்து வாரபோது
ஐயா வார போது
ஆடாத கைலாசம் அங்கே ஆடுதையா செய்யுதையா சாமி நகலாத கைலாசம் ஆதி கைலாசம்
ஆதி கைலாசம் கைலாசம் அசையுதையா ஆதி கைலாசம்
ராசோ
அங்கே நகண்டு மெல்ல ஆடுதையா
கைலாசம் நகலாத கைலாசம்
ஆதி
கைலாசோ
ஏ நகர்ந்து மெல்லே ஆடுதையோ.
கைலாசம்.
ஏ
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது அசைகின்றது.
அசைகின்றது.
நகலாத கைலாசம் நகண்டு மெல்ல ஆடும் போது அப்பந்தான் ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய சிவபெருமான்.
ஆடும்போது சிவபெருமான்
ஒரு நாளும் இல்ல திருநாளாக
அம்மா
திருநாளா
இந்த கைலாசம் ஏன் இன்னைக்கு இப்படி ஆடுது அசையுது?
ஒருவேளை கைலாசத்தில் ஆணிவேர் அந்த போயிருக்குமோ?
ஆணி வேற அந்து போயிருந்தா அடியோட சாஞ்சிரும்.
அப்ப பக்க வேறு பட்டு போயிருக்குமா?
ஆஹ, அரக்கனுடைய தவமாகப்பட்டதை முக்தி வச்சு
முத்தி பெற்று
அம்மா
ஆதி கைலேங்கிரி மலையே அங்குமிங்குமாக ஆடுகின்றது அசைகின்றது.
அசைகின்றது.
அப்ப இறைவன் தன்னுடைய ஞான திருஷ்டியினால் அறிந்து பார்க்க ஆரூணிய வனத்திலே அரக்கனுடைய தவத்தை கண்ட ஆண்டவன், அடேங்கப்பா, அசுர அரக்கர் குலத்தில் பிறந்த இவனுக்கா என் மீது இத்தனை அன்பு, இப்பேற்பட்ட அரக்கனுக்கு இப்பொழுதே சென்று நாமல் வரத்தை கொடுத்தாக வேண்டும் என்று இரவு நேரத்திலே சாமம் நடுசாமம் நள்ளிரவு 11 மணி இருக்கும்.
பார்த்தபோது ஆண்டவன் அடே அப்பா, அடேப்பா, நம்ம மேல என்ன அன்பு கொடுத்தாக வேண்டும். நேரத்தில் இருக்கும் இருக்கும்
ஏமசாம நேரம் இலை குலுங்க சாமம் போல ஆண்டவன் அரக்கனுக்கு வரம் கொடுக்க வேண்டி புறப்பட்டு வருகின்றார்.
சாமம் போல அப்படியே புறப்பட்டு வருகின்றார்.
பார்வதி பார்த்தா,
அம்மா
பார்த்தாள்.
இவ்வளவு நேரமும் இல்லாம இந்த ஆண்டவன் இரவு நேரத்துல இவ எங்க போறாரு?
நைட்டு 12 மணிக்கு இந்த மனுஷன் எங்க எழுந்துச்சு போறாரு?
ஆ
ஆமா, எதுக்கு போறாரு
அப்படின்னு பல மாதிரி யோசனை பண்ணா பார்வதி.
பார்வதி?
ஒருவேளை ஆண்டவன் படியிழக்க போவாரோ?
ஓ, படி எடுக்க போவாரோ?
படியிழக்க போனாலும் சூரியன் உதிக்கணும், சொக்கன் படி எடுக்கணும்.
ஆ, படி எடுக்கணும், படி எடுக்கணும்.
ஆதித்தன் உதிக்கணும், அரணார் படி எடுக்கணும்.
ஆ, படி எடுக்கணும்.
அப்பமும் பார்வதி நான் தானே இவருக்கு படியரிசி எடுத்து கொடுப்பேன், திடீர்னு நம்ம கிட்ட சொல்லாம இவர் போறாருன்னு அப்ப இவர் எங்க போறாரு
நம்ம தானே படி அளந்து கொடுப்போம். இந்த மனுஷன் 12 மணிக்கு எழுந்துச்சு பறக்க பறக்க முடிச்சுட்டு போனாருன்னா எங்கே போறாரு?
என்று பின்னால் எழுந்தரித்து வந்த பார்வதி,
ஆமா,
ஆமா.
ஆண்டவா பரம்பொருளே,
என்ன பார்வதி?
ஏ
நான் இங்கிருக்க நாதா நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள்?
ஆ, எங்கய்யா போறீங்க?
சிவன் நான், சக்தி நான் எங்கிருக்க சிவன் தாங்கள் எங்கேயா போறீங்க?
எங்கய்யா போறீங்க?
ஏய் பார்வதி,
என்ன
ஏ
என் மீது உனக்கு சந்தேகமே வரக்கூடாது.
ஒரு நாள் வரக்கூடாது.
சந்தேகமே வரக்கூடாதுன்னா நீங்க எங்க போறீங்க?
எங்க போறீங்க? 12 மணிக்கு எங்கய்யா போறீங்க?
அதோ பார்த்தாயா, எட்டாத மலையிலே எமயகிரி பருவதத்திலே என்னை நினைத்து ஒரு அசுர அரக்கனானவன் தவமிருந்து வருகிறான்.
என்ன அந்த பருவதத்தில் ஆ வருகின்றான்.
தவமிருக்கும் அரக்கனுக்கு ஆண்டவே நான் வரம் கொடுக்க போறேன்.
ஆ, வரம் கொடுக்க போறேன்.
வரம் கொடுக்க போறீங்களா?
ஆமா,
வரம் கொடுக்க போக உமக்கு இதுவாய நேரம்?
அப்புறம் எந்த நேரத்தில் போக சொல்லுத? ஆ, அழகா போகலாம்.
காலையில போகலாம், இல்லைன்னா மத்தியானம் போகலாம்,
ஆ, போகலாம்.
ஆமா.
சாயங்காலம் கூட போகலாம்.
ஆ, போகலாம்.
சரி பரவாயில்ல, இப்போ போனாலும் எந்த தப்பும் இல்லை.
தப்பு கிடையாது.
ஆ
நீங்க போகும்போது உங்க மூத்த மகன் கணபதி முன்னாலே அமர்ந்திருக்கிறான், அவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்.
போகும்போது ஆ உட்கார்ந்துருக்கார். அழகா சொல்லலாம்.
சரி, இளையவன் வடி வேலவன் இருக்கிறான், அவங்கிட்டையாவது ஒரு வார்த்தை சொல்லலாம்.
ஆ, இருக்கின்றார். ஆ, சொல்லலாம்.
உங்க மனைவி நான் பார்வதி எதுக்கு இருக்கேன், என்கிட்டையாவது நீங்க ஒரு வார்த்தை சொல்லலாம்.
நான் குத்துக்கல் மாதிரி எதுக்கு இருக்கேன்? அட, நம்மளுக்குள்ள 1000 இருக்கும் ஐயா,
குறைஞ்சது ஒரு 500 சண்டையாவது இருக்கும்.
500ஆவது இருக்கும்.
இந்த சிவரை பார்த்தாவது நான் மாறின இடத்துக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு தாங்கள் ஒரு வார்த்தை சொல்லலாம்.
ஆ, ஆமா. ஆ, போயிட்டு வரேன். அழகா சொல்லலாம்.
ஆமா.
எல்லாத்தையும் கிட்டத்தில் எடுத்து போடுங்க, அப்பமாவது
ஆமா,
ஆ
சிரிக்காங்களான்னு பார்ப்போம். யாரும் சிரிக்காம இருக்கிறத பார்த்தாலே பயமா இருக்கு.
சிரிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து எதோ கேட்கல.
அப்படியா?
ஆமா, மண்டபம் அதிருது.
ஆ
எல்லாரும் எங்களை பார்த்து முறைக்க மாதிரி இருக்கு.
மண்டபம் அதிருது, அதனால அப்படி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, நம்ம சொல்றது புரியப்பட மாட்டேங்குது.
அப்ப இந்த ஆண்டவனாகிய சிவபெருமான்
சிவபெருமான்.
ஆ
தவமிருக்கும் அரக்கனுக்கு நான் வரம் கொடுக்க போறேன் பார்வதி, உங்ககிட்ட சொல்லாம போனாலும் உன்னை ஏன் தூங்கும்போது எழுப்பணும்னு போய்கிட்டு இருந்தேன்.
ஆ, பார்வதி போனாலும் ஆமா, அப்படி யோசனை பண்ணேன்.
இறைவா, நீங்க என்ன ஆனாலும் என்னிடத்திலே சொல்லாம புறப்பட்டதுனால இனி உங்கள் மீது எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
என்ன, அதனால கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது.
அப்படின்னா நான் எப்படி வரத்தை கொடுக்க?
நான் வரத்தை எப்படி கொடுக்க முடியும்?
உங்க நந்தி தேவனை ஏன் வச்சிருக்கிய?
ஆ, ஏவல் பிள்ளை ஏன் எதுக்கு வச்சிருக்கீங்க?
எதுக்கு வச்சிருக்கீங்க?
அவனை உடனே கூப்பிடுங்க.
ஏவன பணிகளை செய்யத்தானே.
ஆமா.
அவரை கூப்பிட்டு பூலோகம் சென்ற அரக்கனை கைலாசத்துக்கு அழைத்து வந்து அவர் என்ன வரங்க கேட்காலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்போம்
கூப்பிட்டு கூட்டி வந்து பகவானும் பார்வதியும் சேர்ந்து கொடுப்போம் சொல்ல
அப்படின்னு சொல்ல ஆண்டவன் நந்தி தேவனை வரவழைத்து,
அம்மா.
வரவழைத்து, என்ன பகவானே கிட்ட வாய்யா, என்ன
எப்பா நந்தி தேவா, இங்க வாயா, அதோ பாரு, எமயகிரி மலையிலே தவம் இருக்கும் அரக்கனை நீ சென்று என் கைலாசத்திற்கு அழைத்து கொண்டு வர வேண்டும்.
அரக்கனை உடனே கூட்டிக் கொண்டு வர வேண்டும்.
எதுக்கு நான் போய் அழைத்து கொண்டு வரணும்னு சொன்னா அவனோ ஒரு பூலோக பிறவி, நான் ஒரு கைலாச பிறவி, என்னால் அவனை எப்படி அழைத்து வர முடியும்?
அப்படின்னா சுவாமி கைலாச பரவி, நான் அந்த அரக்கனை எப்படி கூட்டிட்டு வர முடியும்?
அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாதப்பா,
என்ன
ஆமா.
அதுக்கு ஒரு வரம் வச்சிருக்கேன்.
என்ன வர வச்சிருக்கீங்க?
இதோ இந்த பச்சிலை குளிகைய அரக்கனுடைய வாயிலை போட்டு ரெண்டு கடவாயிலையும் ஒதுக்க சொல்லு.
ஆமா. ஒதுக்க சொல்லு,
ஒதுக்கிய 3.75 நாளிகையில ரெண்டு ரெக்கை வந்து முளைக்கும்.
அழகா முளைக்கும்.
உன்னோடு பறந்து கைலாசத்திற்கு வருவான் என்று ஆண்டவன் வரம் கொடுத்து வழியனுப்பி வைக்க நந்திதேவன் வரத்தை வாங்கினான்.
வருவான் என்று வைத்த போது
யமகிரி மலைக்கு வந்தார்.
வந்தான்.
அரக்கனை அங்கும் இங்கும் தேடி பார்த்தார்.
தேடி பார்த்தான்,
எங்க தேடி இந்த அரக்கனை பார்க்க முடியல.
அரக்கனை கண்டுபிடிக்க முடியல.
ஏன் பார்க்க முடியல?
எதுக்காக?
இவன் தவம் இருந்த மகிமையினாலே, இவன் தவம் இருந்த மகிமையினாலே காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அரக்கனுக்கு காற்றடித்து மணல் குமித்து அவனுக்கு மேல பெரிய கரையான் புத்து வளர்ந்திருக்கு.
ஆமா, அரக்கனுக்கு ஆமா பெரிய புத்து வளர்ந்துருக்கு.
அவன் புத்துக்குள்ள தவம் இருக்கானே பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது.
ஆ
அப்படி அரக்கனை காணாத நந்தி தேவன் அழுது புலம்புகின்றார்.
நன்றி தேவன். எப்படி எப்படி
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலை, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேன்.
இன்னமும் காணலையே, அதற்கனைய போ காண்பேனோ,
ஏ இன்னமும் காணலையே அரக்கனை, நான் எப்போ காண்பேனோ அரக்கனை, காண்பேனோ.
ஆமையா ஐயா காணல் அடிக்குது, கை காலு நோகுது,
கை கால் நோக்குது,
கால் அடிக்குது, கைகாலு நோகுது,
வேணல் அடிக்குது, வெந்தனல் ஆகுது,
வேதனை அடிக்குது, வெந்தனாகுது,
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலை, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ
இன்னமும் காணலையே அரக்கனை,
எப்போ காண்பேனோ
காண்பேன்.
அரக்கனை இன்னமும் காணலையே, நான் எப்போ காண்பேனோ அரக்கனை.
ஆமையா
ஏ
அங்கே ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல், தேடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை,
ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல், தேடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை.
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலை, எப்போங்க அன்பேனோ அரக்கனை, எப்போங்க அன்பேன்
காணலையே, அரக்கனை எப்போ காண்பேனோ
ஏ இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, எப்போ காண்பேனோ அரக்கனை. ஏ ஆ
யாரக்கா அரக்கா அரக்கா என்று,
என்று
அரக்கா என்று,
யாரக்கா என்று
என்று
அரக்கா என்று,
அங்கே 5 6 சத்தம்
சத்தம் போட்டான்.
அரக்கா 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 என்று
போட்டான். யாரக்கா என்று
5 6 சத்தம் போட்டான். ஏ ஏ
அடே வல்லரக்கா, இருந்து தவம் செய்யும் அரக்கா, ஈசன் உன்னை அழைக்க வர சொன்னார் மகனே.
ஏ அரக்கா அரக்கா, மகனே மகனே,
வருந்தி தவம் இருக்கும் வல்லரக்கா,
ஏ அரக்கா,
வள்ளல் பகவான் உன்னை அழைக்க சொன்னார் என்று நந்தி தேவன் இப்படி 5-6 சத்தம் போட்டு அழைத்த போது அரக்க அப்பந்தான் லேசா புத்த விட்டு வெளியேட்டி பார்த்தான்.
ஆமா. அழைத்த போது அப்படியே தலை எட்டி பார்க்கான்.
ஆடிய கூத்த ஆடினாலும் காரியத்திலே கண்ணா இருக்கணுமா.
காரியத்தில் எப்படி கண்ணா இருக்கணும்?
மாடு தப்பினா செடியெல்லாம் கண்ணு, தூண்டில்காரனுக்கு முதப்புல கண்ணு.
அவனுக்கு செடியெல்லாம் கண்ணு, மதப்பல கண்ணுனா என்னென்ன?
மீன் பிடிக்க வந்து தூண்டிய போட்டுட்டு
அப்படி தூண்டிய
அம்மா
அந்த மிதப்பையே பார்த்துக்கிட்டு இருப்பான்.
போட்டுட்டு, ஆமா மீன் எப்போ வந்து கொத்தும், மிதப்ப உள்ள இழுக்கும்
மீன் எப்போ இழுக்கும், நம்ம எப்போ தூண்டியை பிடிச்சி இழுப்போம்னு பார்த்துக்கிட்டு இருப்பான்.
அப்படின்னு மிதப்பையே பார்த்துக்கிட்டு இருப்பான்.
அதை மாதிரி இந்த அரக்கே தவம் இருந்தாலும் இருந்தான், சிவபெருமான் எப்போது வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்தான்.
இருந்தான், அப்படியே காத்து கொண்டு இருந்தான்.
நந்தி தேவன் அழைத்த சத்தத்தை கேட்டு ஆண்டவன் சிவன்தான் வந்து விட்டாரோ என்று
கேட்டு என்று என்று
அரக்கனான வல்லரக்கன் அவன் எங்கே வருகிறான் தெரியுமா?
அரக்கன் அரக்கன் எங்கே வருகிறான்?
அவன் புத்தை விட்டு கீழிறங்கி ஓடோடி வாரான்.
ஆமே
அவன் நந்தி தேவன் முன்னால வல்லரக்கன் வந்தல்ல, அவன் ஏறிட்டு தான் பார்க்க, அவன் ஏறிட்டு பார்க்கும்போ புத்தை விட்டு இறங்கினா நேர நந்தி தேவன் முன்னால வந்து நிற்கான்.
ஓ ஆதே போதே
நிக்கான்.
அவன் நந்தி தேவன் முன்னால வந்து நிற்கும் போது சிவனன்று இரு கரம் அடைத்து ஏறிட்டு பார்த்தா நந்தி தேவனுடைய கொம்பு ரெண்டும் தங்கமா மின்னுது.
நிற்கும் போது பார்த்தால் அடேப்ப ரெண்டு கொம்பு தங்கமா மின்னுது.
ரெண்டு கொம்பும் தங்கமா மின்னுதை பார்த்தா சிவனன்று அல்லவா நம்ம தவத்தை விட்டு இறங்கி வந்தோம், இங்க வந்து பார்த்தா பெரிய காளைங்கன்னுலாம் வந்து நிற்கி.
பார்த்தான். வந்துட்டோம், மாடுலாம் நிக்கி.
ஆண்டவனா இருந்தா உச்சியில கொம்பு இருக்குமா?
இருக்காது இருக்காது.
4 காலு.